மகர ராசி நேயர்களே, உத்திராட நட்சத்திரத்துல 2, 3, 4 பாதங்களும், திருவோண நட்சத்திரத்துல 4 பாதங்களும், அவிட்ட நட்சத்திரத்துல முதல் 2 பாதத்தை கொண்டுள்ள உங்களுக்கு இன்றைய தினத்துல வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இடம் பொருள் மேல பொருட்கள் வாங்குறது, இந்த மாதிரி வாகனங்கள் வாங்குறது, வாகனங்கள் மூலமாக அடுத்த நிலையில தொழில் செய்யறது, முன்னேற்றம் கிடைக்கிறது, இந்த மாதிரி நல்ல நல்ல செய்திகள்லாம் நடக்கக்கூடிய சுபமான தினம்னு சொல்லலாம். ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. மேலும் கட்டிட சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. இரும்பு சம்பந்தமான துறைகள் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சிகள் உண்டு. எதை நினைத்தாலும் சட்டு நடக்கக்கூடிய சுபமான தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டம் எதிர்பார்க்கிறவங்க, அதிர்ஷ்டத்து மேல நம்பிக்கை இருக்கிறவங்க அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு சிற்சில உடல் உபாதைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிறிய மருத்துவ செலவுகளும் ஏற்படுத்தி கொடுக்கலாம். எதிர்பாராத சில விரயங்களும் உண்டு. லாபங்களும் கிடைக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9, நிறம் பச்சை. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயர் வழிபாடு, துணை நிற்கும் வழிபாடு.